என்னதான் ம், பயமே இல்லாத வந்தாலும் இங்கே யாரு கதவு தட்டுறாங்க, எதுக்கு தட்டுறாங்கன்னு தெரியலையே. ம், பயமால இருக்கு, அடி வைத்த கலக்குதே. ம், வர்ற மனுஷன் அளவு சத்தம் கொடுத்துட்டு வந்தா என்ன, சும்மா சைலண்டாக நின்றுக்கிட்டு தட்டு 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 தட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. ம், என்ன ஆத்திரம் வருது எனக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ம், யாரா இருக்கும் இந்த நேரம் நேரம் கட்ட நேரத்தில் இந்த மனுஷனும் வேலைக்கு போயிடுச்சு. ம், இந்த குட்டி பள்ளியோட போனால ஒரு வேளை மதிய சொத்துக்கு வீட்டுக்கிட்டு வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே. ம், யாருன்னு இந்த கண்ணாடி வழியா எட்டி பார்ப்போம். ஐயோ நம்ம புருஷன் இந்த குட்டியும் வந்திருக்கிறா இந்த நேரம் பார்த்து. ம், நேரம் கட்ட நேரத்தில் வந்து நம்ம என்னதான் நினைக்கிறது? என் வேலை இல்லையா இந்த மனுஷனுக்கு? என்னத்தை தான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல. ம், ஏட்டி பஞ்சவரம்னு ஒரு போன போடுறது, ஏன்டி வாயாவது விட்டு கேட்கறது? இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் நான் என்னைக்கு நான் ஹார்ட் அட்டாக் வந்து சாவ போறேனோ தெரியல. இப்போ என்னங்க ம், ஒரு சத்தம் கொடுத்தா என்ன சும்மா கதவை நின்றுக்கிட்டு தட்டிக்கு கிடக்குறீங்களே? ம், கொஞ்சமாவது ஒரு இது இருக்கா? வீட்டில் தனியாக இருக்கிற பொம்பளைக்கு இப்போ எந்த காலத்தில் எவன் வந்து கட்ட கதவை தட்டுறான், எவன் கொள்ளை அடிக்க வந்திருக்கான், எவன் கேஸ் போட வந்திருக்கான், எவன் மளிகை சாமான் கொடுக்க வந்திருக்கான், எவன் குப்பை எடுக்க வந்திருக்கான், ஒன்றும் தெரியல. ஏன்னா பேச்சு கிடக்குறாரு பேச்சு. வெளில நின்றுட்டு திட்டுறதை பற்றிய திட்டுறது, இத்தனை நேரம் தட்டுறாங்களா அதுக்கு கதவு திறக்காம இருக்கிறாங்க அவர்கிட்ட நியாயம் வேண்டி கிடக்கு. ம், உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் பக்கு பக்குன்னு. நான் என்னமோ பார்வதி புருஷன் கத்தி எடுத்துட்டு வந்துட்டான் இருக்கு குத்தி தொலைறதுக்கு அப்படின்னு நான் நினச்சி கிடக்குறேன். இங்க ஈடுபட்ட வருது வாயில நல்ல ஆத்தா போனாலே காசி ராமேஸ்வரம்னு இவரையும் கூட்டிட்டு போறது, ம், இருந்துக்கிட்டு என் உயிரை வாங்குறதுக்கு போய் என்ன ஏதுன்னு சுற்றி பார்த்துக்கிட்டு நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரலாம்ல. கேட்டா உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, என்ன விட்டுட்டு உன்னால இருக்க முடியாது, தேவையில்லாத பேச்சு.
ஏட்டி எம்ம நேரமா நானும் கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறேன். என்னடி நீனு, உனக்கு என்ன கேடு காலம் வந்துச்சு? எங்க அம்மா அப்பா பெரியம்மாவால தான் சூ- சேர்த்து காசி ராமேஸ்வரத்துக்கு அனுப்பி விட்டுட்ட ஆ? நேரா நேரத்தோட. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? வீட்டில் தனியாக இருக்கிற உனக்கு என்ன கொழுப்பு மண்டி போய் ம், நல்லா இது பண்ணிக்கிட்டு நிற்கிறியா? விளையாட்டு காட்டுறியா? எவ்வளவு நேரம், அரை மணி நேரமா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க உள்ளார பைத்தியக்காரிச்சி? ம்? ம், வேலைக்கு போன இடத்துல ஏதோ இன்னைக்கு ஆஃப் டே லீவு கொடுத்துருக்குறாங்கன்னு நான் வந்தா சீக்கிரம் போனோம்னா நல்ல ஒரு க கறி குழம்பு சோறு ஆக்கி தின்னுபிட்டு படுத்து தூங்கலாம்னு வந்தாக்கா என்னடி நீ எப்படி இருக்கிற? இந்த பாரு, கார் டிக்கியில் ஒரு கிலோ ஆ- ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன் பாரு. அதையும் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறேன். எடுத்துட்டு போய் குழம்பு வை. நான் ஒரு மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சு சாப்பிட்டு தான் நான் அப்புறம் தூங்குறது. பார்த்துக்க, ஏதாவது பண்ணி தொலைக்காத. இத்தனை நேரம் என்னத்தை பண்ணி தொலைச்சான்னு தெரியல. எவ்வளவு நேரம் நிற்கிறது? போற வர சனமெல்லாம் என்ன இந்த மனுஷன் சொந்த வீட்டிலே இம்மா நேரம் நிற்கிறாரே, கதவை திறக்கிற அளவுக்கு பொம்பளை வீட்டில் இல்லை போல இருக்கு. எங்க இருக்க போகுது அந்த பொம்பளை? ஊர் ஊரா சுத்துறதுக்கு தானே அலையுது. அப்படி எல்லாம் பேசுறாங்க. என்னடி அசிங்கமா படுத்திக்கிட்டு இருக்கிற நீனு? ம்? பாரு, இவளுக்கு மதிய சாப்பாடு சாப்பிட்டு பரிச்சை இருக்குதான். சீக்கிரம் செய்யி, இவ சாப்பிட்டு போகட்டும். ஒரு புள்ள வருவாளேன்னு கதவை திறந்து வச்சா உனக்கு என்ன? என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு என்னட்டி நீ கதவை சாத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற?
அட போய் பொசக்கட்ட மனுஷன் எனக்கு வாயில வந்துட போது நல்லா வரணும் சொன்ன நடக்கட்டும். நான் என்ன கூத்துல வந்து உட்காந்து கிடக்கிறோம் நாங்கள் நாலு பேர். என்னம்மா கறி வாங்கி எடுத்துட்டு வந்தாங்க கறி, இந்த கறியை பார்க்கவே இல்லையே. சரி அதுக்கு இந்த கறியை எங்கே வாங்குனீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
அட என்னடி உனக்கு பிரச்சனை? நாலு பேர் எதுக்கு நடுங்கிக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன உங்களுக்கு பிரச்சனை? யார் அந்த நாலு பேர்? ஏன் கறி எப்பவுமே ஒரே கடையில் தான் நம்ம வாங்குவோம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக அறுத்து கொடுத்தாண்டி அந்த ஆள். ம், நல்ல மனுஷனாக இருக்கான். ம், ஏன் என்ன விஷயம் உனக்கு? எங்க எங்க வாங்கினா என்னவா? என்ன நீ ஒன்றும் பேசுறது ஒன்றும் புரிய மாட்டு தொலையுது. ம், சீக்கிரம் தொல்லு. ம்.
அட இங்கே பாரியா பொசக்கட்ட விட. ம் உங்களெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ம் காலையில் ஆஃபீஸ் கிளம்பி போனேற நானும் ம் இவ்வளோ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சரி இந்த சயாளுக்கு ஏதோ உடம்பு முடியலன்னு நாங்கள் போய் பார்த்துட்டு சரின்னு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இந்த இவ இருக்கிறாள லலிதா, அவ சரின்னு இன்னைக்கு கதை சொல்ல வந்தா. சரின்னு அவ கூட கதை பேசிட்டு நேராக சரி இன்னைக்கும் போய் ஜெயாவை பார்த்துட்டு வருவோம்னு போய் பார்த்துக்கிட்டு நாலு பேரும் சேர்ந்து மரத்தில் உட்காந்து துணி கடை போடுவோம். அப்போ தான் நல்ல நம்ம காசு பணம் சம்பாரிச்சு நம்ம புள்ளியோட நல்ல ஒரு கரையை தோணும் திட்டம் போட்டுட்டு இருக்க போல. இந்த ஈடுபட்ட இருக்கிறாள அதை போய் கறி வாங்கிட்டு வந்தீரே, கறி நல்லா ஆட்டிக்கிட்டு. ம் அந்த கறி கடையில் உள்ள அந்த மனுஷன் இருக்கிறானே, ஐயோ அவனை காலி ஆகிட்டா வாரிட்டு போவா பாருங்க. ம் என்னத்தை நான் சொல்றது? ம் என்னமோ இந்த பார்வதிக்கு இந்த டயானாளுக்கும் என்னமோ சப இது அக்ரிமெண்ட் போட்டு கடை வச்சு ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் முதலீடு போட்டு அதில் அஞ்சு அஞ்சு லட்சம்னு லாபம் பிரிச்சுக்கிட்டாங்க. முதலீடை பிரித்து கொடுத்துட்டு நீ போடி நான் பார்த்துக்கிறேன்னு இந்த பார்வதி எடுபட்டவ பண்ணி வச்சா பாருங்க வேலை. நாங்கள் ஒன்றுமே பண்ணல. இடையில எவ்வளோக்கு எவ்வளோக்கு சண்டை நடக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் நின்று நாலு பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் இந்த பஸ் ஸ்டாப்பில். அக்கா இந்த துள்ளி தான் போய் கொடுத்தா வாய, ஏ அக்கா நீ ஏற்கனவே கடி கறி கடை வச்சு தான் ஊர் உலகமெல்லாம் வாங்கி வளைச்சி போட்டுட்டியே, நீ இன்னும் மாடி மாடியாக வச்சு கட்ட போறியே, ஏற்கனவே ரெண்டு மாடி மூணு மாடின்னு ஏறிட்டே போகுது, நாங்களும் கொஞ்சம் பொழைச்சா என்ன உங்களுக்கு என்னக்கா இப்படி ஒரு கெட்ட என்ன இருக்குது, நாங்கள் தானே துணி கடை வைக்கிறோம்னா நீ ஏன் வச்சேன்னு கேட்க போவ. அவ சொல்லிவிட்டா நான் ஏன் உங்களை பார்த்து வைக்கிறேன், எனக்கு நான் வேலையா, நாங்கள் அப்பல இருந்து திட்டம் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவ சொல்ல, இவ என்ன பண்ணிவிட்டா இந்த பார்வதியும் டயனாலும் போட்டு அடிச்சுக்கிட்டு என்னென்னமோ கதை பேசும்போது தானே தெரியுது ஒரு உண்மையான கதை. ஐயோ ஏன் தான் அங்கே போய் கறி வாங்கினீங்களோ, அங்கே ஒரு மாதத்துக்கு முன்னாடி வைக்கிறாவே வெட்ட ஆடை ஃப்ரீசருக்குள்ளே போட்டு நம்மள மாதிரி இழுச்ச வாயவளுக்கெல்லாம் வெட்டி கொடுக்குறானா அந்த மனுஷன். ம் அதுக்கு உடந்த அவன் பொண்டாட்டி இதில் வர கறி யார் யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறாளோ அவ அவளுக்கெல்லாம் போய் வீட்லேயே போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். நல்ல காசு கறியை காசெல்லாம் நம்ம க காசெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து நம்ம கறியை வாங்கிக்கணும், நம்ம நாசமாக போகிறோம். போன மாதம் கூட உங்கள் அப்பாவுக்கு கால் மூட்டு வலி வலிந்தது, அப்புறம் சொறி சரங்கு வந்தது, நீங்களே என்ன காரணம்? அதுக்கு முன்னாடி இந்த சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்தனே அதை தான் இருக்கும்னு எனக்கு இப்போ தோணுது பாருங்க. ம் என்னம்மா பேசுறாரு பேச்சு. ம் நல்லவனே கிடையாது அந்த ஆளு.
ம், என்னடி சொல்ற? ஐயய்யா, ஐயோ, நான் வரப்ப அவன் கடையில் தானே ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வந்தான். ம், எதுவும் சண்டை கண்டன்னு தெரியாத மாதிரி தானே இருந்தானே, நல்லவன் மாதிரி தானே இருக்கிறான். ம், இருந்தாலும் ஒரு மூஞ்சில ஒரு வெடப்பு முறப்பெல்லாம் பயங்கரமாக தான் இருக்கு. சரி, என்னைக்கும் சிரிக்கிற பையன் இன்னைக்கு என்ன இப்படி இருக்கிறானேன்னு எனக்கு அப்ப என் மனசுக்குள்ள ஓட்டம் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி, நம்ம என்ன நமக்கு எவன் எப்படி போனா நமக்கு என்னன்னு நான் பாட்டில் கிளம்பி வந்துட்டேன். நல்லா ஒன்றும் சொல்லலையே.
அட அது எப்படி நான் அவன் சொல்லுவான்? ம் என்ன கேளுங்க. ஐயையோ, அந்த டயானாலுக்கும் அந்த பா பார்வதிக்கும் சண்டை நடக்கையில் அந்த கோழிக்கறி எல்லாம் இப்படி நான் பல மாதமாக போட்டு நார் அடித்து அதைத்தான் மக்களுக்கு விற்கிறா இவ. இவ என்னமோ நல்லவ மாட்டோம் எல்லாம் பேசுகிற அளவு இந்த ஊருக்குள்ளே எல்லாம் வாங்கி தின்றவ வீட்டெல்லாம் வயிற்றா பே பேதி போகுது அப்படி இப்படின்னு சொல்ல நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு பக்கம் நாங்கள் என்ன பண்ணிவிட்டோம், ஐயையோ நீ இப்படி பண்ணுறது பெரிய தப்பு, ஒழுங்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, இல்லைன்னா எங்களுக்கு கடையை வந்து எங்களுக்கு ஒப்படைச்சிரு அப்படின்னு தான் நான் கேட்டேனா. ஐயையோ அதுக்கு என்ன பண்ணிவிட்டா தெரியுமா? நைஸாக போவோம் புருஷனுக்கு. அதான் அந்த நீங்கள் பார்த்தீங்களா அந்த குண்டம் தடியன் குள்ள கத்திரிக்காய் பயலுக்கு போனை போட்டு ஏங்க அந்த பட்டாவை தூக்கிக்கிட்டு வாங்கன்னா. சரி நமக்கு இந்த டெக்ஸ்டைல தான் அந்த இடம் துணி கடையை தான் போட்டு நாலு பேருக்கு பங்கு பிரித்து கொடுக்க போகிறோம், நம்ம காசை கொடுத்து விடுவோம், ஓசியில் இருக்குது நமக்கு மற்றவங்க சொத்து, என்ன சொல்கிறீங்கன்னு நாங்கள் கம்முன்னு உக்காந்துருக்குறோம் பாருங்க. அரை மணி நேரமாக அரை மணி நேரம் கழித்து வந்தான் பாருங்க. ஐயையோ அவன் கறி வெட்டி கறி வெட்டி அவன் பனியெல்லாம் கறி, அவன் வே கையிலெல்லாம் க கறி ரத்தம் எல்லாம் அப்படியே. ஐயையோ ஒரு மனுஷனை கொலை பண்ண கணக்கில் இருக்கிறான் அந்த ஆள்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு அத்தை? இது என்ன இது? ஐயோ அப்பா, இப்போ நம்ம அங்கே தான் வாங்கிட்டு வந்தோமாப்பா கறி. அப்பா எனக்கு வேணாப்பா, நம்ம சாப்பிட்டு செத்து போவானாப்பா. ஐயோ, இது பழைய கறியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் ஸ்கூலில் சொல்லியிருக்கிறாங்க. என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே?
ஏம்மா நீ தானம்மா ஆட்டுக்கறி வாங்கு நல்லா இருக்கும்பா குழம்பு சாப்பிடுவோம்னு சொன்ன, அங்க வாங்கு வாங்குன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து உன் அம்மா கிட்ட என்ன வாங்க வைக்காத, செத்த வாயை மூடுத்தா. ம் என்ன மணி சொல்லி கொடுத்து நான் வாங்கினதுக்கு என்ன போட்டு இழுத்து இப்படி கோத்து விடுறிய? ஓத்தாக்காரிக்கு ஏற்கனவே காசு செலவாகுது காசு செலவாகுதுன்னு நல்லா கஞ்ச பிடிப்பா, தின்றதுக்கு கூட கஞ்சமா கஞ்ச முடிப்பா. இதுல வர என்ன நான் பேசி கோத்து விடாதத்தா. ம் செத்த கம்முன்னு இரு. ம் சரி இரு, நம்ம வேற கடையில் இப்படி எல்லாத்தையும் தான் சொல்லிவிட்டாச்சே, இனிமே என்ன வந்து கிடக்கு? அதெல்லாம் இன்னைக்கு புதுசாக வெட்டின ஆடு தானே, நம்ம பார்த்துக்கிட்டு தானே மெத்தா இருந்தோம். ம் ஒரு மாதம் கறி எடுத்து கொடுத்ததை நம்ம பார்த்தோமா?
அட என்னப்பா நீங்கள், என்ன இருந்தாலும் அது வந்து நமக்கு கண்ணு முன்னாடியே வெட்டி கொடுத்தாலும் நமக்கு என்ன தோணுது? எனக்கு சாப்பிடவே விருப்பம் இல்லை, தூக்கி கொட்டிடுங்கப்பா, எனக்கு பயமாக இருக்குது. எனக்கெல்லாம் வாந்தி பேதி வந்ததுன்னா என்னால் டென்த்து எக்ஸாமே எழுத முடியாது, பப்ளிக் எக்ஸாம் அவ்வளோதான், நான் அவ்வளோதான், நான் ஃபெயில் ஆயிடுவேன். அக்கா மாதிரி நான் விளையாட்டுக்கு போக முடியாது, எல்லாம் நான் சம்பாதிக்க முடியாது. ஐயோ எனக்கு என்ன நினைச்சே பார்க்க முடியாது. எனக்கு வேணாம் அந்த கறி, அம்மா தூக்கி போட சொல்லிடுங்கம்மா.
சூனியத்தை பெற்று வச்சிருக்கிற நானும் என்னம்மா பேசுது பாரு. ஏ கண்ணு முன்னாடி தான் ஆட்டை அறுத்தான் உசுறு ஆட்டை, என்னம்மா பேசுது பாரு. ம் வேணும் வேணும்னு அங்கே அடம் பிடிச்சிப்புட்டு வெட்டினதையும் பார்த்துப்புட்டு என்ன மாதிரி பேசிக்கிட்டு நிற்கிற சூழி. கம்முன்னு இரு, நம்ம வேற கறி வாங்க வேண்டாம் இனி. அவன்கிட்ட இப்போ வாங்கின கறி நம்ம பார்த்தோமா இல்லையா ஆடு வெட்டினத்தை? என்னத்தா ம் நானே எத்தனை ஒரு ரெண்டு நாளாக கறி திங்க முடியாமல் இருக்கிறேன். அன்னைக்கு ஓனருக்கு செஞ்சு கொடுத்தா உங்க ஆத்தா எனக்கு என்ன ஒரு நாலு பீஸு கூட போடலை பாரு. ஏற்கனவே நாக்கு செத்து போய் கிடக்கு. ம் நல்ல ஒரு சோறு குழம்பு சாப்பிட கூட எனக்கு நேரம் ஒத்துப்பட்டு வரல பண்ற. ஏழரை சனி தான் என் தலையில வந்து உக்காந்துருக்காரு இந்த வருஷம். ம் நான் என்னத்தை தான் பண்றதோ தெரியல.
இந்தாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நிக்கிறத வச்சு நிறுத்திவிட்டு வச்சு நாங்க சொல்றத கேளுங்க. என்னம்மா கதை பேசுறாரு கதை. ஏட்டி சித்த வாயை மூடி இருட்டி வாப்பட்டி மாடு.
நான் எது சொன்னாலும் இந்த அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கிறது கிடையாது. நான் போறேன் உள்ள, சமைச்சு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா நான் அப்படியே பசியோடவே போறேன்.
ஐயோ அது எங்களால் மறக்கவே முடியாது. எங்களை கத்தி எடுத்துட்டு வந்து சரி பட்டாதான் எடுத்துட்டு வந்தானான்னு பார்த்தாக்கா சரி எடுத்துட்டு வந்து கொடுக்க போறானேன்னு பார்த்து நாங்கள் எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். பட்டா கத்தியை தூக்கிட்டு வரான். பட்டா கத்தியை தூக்கிட்டு எங்களை ஓ ஓடுறோம் ஓடுறோம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அவன் எங்கள் பின்னாடி துரத்திக்கிட்டே வரான் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும். இத்தனை நேரம் நாங்கள் நாலு பேர் செத்து போயிருப்போம் தெரியுமா? ம் அவன் கடையில் போய் கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்களேன்னா நான் என்னத்தனா சொல்கிறது? ஐயோ கடவுளே, நான் என்ன என்ன பண்ணுறதோ தெரில. இப்போ நான் இந்த வீட்டை விட்டு கூட எனக்கு போகிறதுக்கு அப்படி பயமாக இருக்குது. ம் ஐயோ கடவுளே, எங்கே போலீஸில் சொல்லிடுவோமோன்னு பயந்துக்கிட்டு எங்களை நாலு பேரையும் கொ கொலை பண்ணுறதுக்கு அவன் வந்தான். ம் அந்த அளவுக்கு ஆகி போச்சு. நீங்கள் என்னென்னா கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரிஞ்சுக்காம.
ம் அதெல்லாம் எனக்கு என்னம்மா தெரியுது? நான் கறி வாங்கிட்டு வந்தேன், ஏதோ வாங்கிட்டு வந்தேன். எப்போதும் போல நீங்க யாருக்கிட்ட எந்த நேரத்துல சண்டை வாங்குறீங்கன்னு எனக்கு என்னத்த தெரியுது? சரி சரி கவலைப்படாதீங்க. அவன் தப்பு பண்ணானா கட்டாயமா அவன் தண்டனை அனுபவிப்பான். சரி ஏன் அதுக்காக பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கீங்க? அவனாம் வந்து என்ன பண்றான்னு நான் பாக்குறேன். சும்மா எப்ப பாரு நீங்க என்ன பயந்துகிட்டே இருக்கிறீங்க? யார் ஒருத்தவங்க இப்படி பண்றாங்களோ எகுத்து நாலு பேர் இருக்கீங்க, ஒருத்தனை உங்களால அடிக்க முடியாதா? இது என்ன இது பொழப்பு?
அட நல்ல வாயில வந்துட போதியா. ம் கத்தி எடுத்துட்டு குத்த வரான், வயிற்றுல வயிற்றுல குத்த வரான். ம் அவன் குத்துனா என்ன ஆகும்னு தெரியுமில்ல. நாலு பேர்ல யாராவது ஒருத்தங்க சாவ வேண்டித்தான். ம் பேசுறாரு பேச்சு. எப்படியாவது என்னை எப்படியாவது தீர்த்து கட்டுப்பட்டு ரெண்டாவது ஏதாவது பொண்ணுக்குன்னு பார்த்து வச்சிருக்கிறீரே. ம் நல்ல தாலி கட்டிட்டு வாழலாம்னு. ஏன் புள்ளைய வாழ்க்கை என்ன ஆவறது? என்ன மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு. ம் அப்படி இப்போ பேசுறவங்கள போய் கறியை வாங்கிட்டு வந்தது இல்லாம என்னமோ தைரியம் சொல்றாராம் தைரியம். ம் ம் எங்களை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் அங்கே அவனை போட்டு ஒத்த ஒத்தனை உதைக்கிறவனா நல்ல ஆம்பளை, நல்ல மனுஷன், வீரமான ஆம்பளை. ம் என்ன பேசுறாரு தொடர் கேட்டோம். போங்க நீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? ம் எல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் பட்ட கஷ்டம் அவமானம் எல்லாம் தெருவெல்லாம் ஓடி வந்தது எங்களுக்கு தான் தெரியும். என்ன அந்த குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துக்கிட்டு அது என்ன சொல்றது, கத்திரிக்காய்க்கு கால் கை முளைச்ச மாதிரி கத்தியை தூக்கிட்டு அப்படி வரான். அந்த கத்தியில வெட்டினா ஐயோ டப்புன்னு ஒரே ஒரு லைட்டா ஒரு போடு போட்டா அப்படியே ரெண்டா போடு பார்த்துங்க. அந்த மாதிரி கத்தி. நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். எப்படி இருந்தாலும் அந்த எடுபட்ட பையன் கொள்ளையில போறவன் மாட்டுவாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. ம் அந்த டயானாவில் போட்டு கொடுத்தாலும் கொடுப்பா பாருங்க. கடையை சூற ஆடுறது தான் வேற வேலை இருக்கு, நீங்க பாருங்க. ம் எம்மா பிரச்சனை பண்ணி ஐயோ சாமி, நாங்கள் ஓட முடியாம ஓட உழுந்து எங்க மூஞ்சி முகரையெல்லாம் போச்சு. அதை பார்த்து உங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. கறி வாங்கிட்டு வந்துக்கிறாரு கறி.
ஏட்டி நீ உழுந்தது எனக்கு எப்படி தெரியும்? அவன் கத்தியால குத்த வந்தது எனக்கு எப்படி தெரியும்? கறி வாங்கிட்டு வந்ததுக்கு இப்படி பேசுறியே. கடவுளே ராமா, ஒரு நாள் ஆப்படே லீவு விட்டாங்களே, கறி வாங்கிட்டு போய் கொடுத்தா சோறு குழம்பு வச்சு தருவா, நல்லா தின்னு போட்டு தூங்கலாம்னு வந்தேன். ஏன் தள்ள ஏறி சனீஸ்வர பகவான் நாட்டா நாட்டியம் ஆடுறாருன்னு எனக்கா தெரிஞ்சிச்சு. கடவுளே கடவுளே, ஏதோ பண்ணி தொலைங்க. நான் போறேன், எனக்கு சோறும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
ஐயோ என்ன அக்கா, நம்மளை கத்தி எடுத்துக்கிட்டு ஒருத்தவன் குத்த வந்திருக்கிறான்னு சொன்ன என்ன எண்ணமோ எனக்கு தெரியாதுன்னு போறாரே, என்னக்கா இது?
இப்ப புரிஞ்சுக்கங்கடி, இந்த மனுஷன் கூட நான் மட்டும் தான் குப்பை கொட்ட முடியும் இந்த ஊர் உலகத்துல. என்ன மாதிரி பார்த்துக்கிட்டு போறாரு பாரு. இத்தனை நேரம் உன் புருஷன் சுள்ளி புருஷன் இல்ல லலிதா புருஷனா இருந்தா இத்தனை நேரம் அந்த கத்தியை தாண்டி வாழை தூக்கிட்டு போய் வெட்டு வெட்டுன்னு வீசி கலாச்சிருப்பானுவோம். எனக்கு வந்த நேரம் காலம் எல்லாம் அப்படிதான் இருக்கும். நான் அழ மாட்டேன். அழுது அழுது போன அப்புறம் போ விடு. அவனால சும்மா விடுறதில்ல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் எல்லாம் சமைச்சு கிமைச்சு ஆட்டிக்கிற போய் குழம்பு வச்சு நாலு பேர் தின்னுபிட்டு இந்த மனுஷனுக்கு போட்டுவிட்டு நேரா கிளம்பு இரு. அவ கணையை இன்னைக்கு அடிச்சு உடைக்கிறது இல்லாத உடைக்கிறது இல்ல.
ஆடா ஆமாக்கா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான் பாரு. அவன் கடையை அடித்து உடச்சி போலீஸில் பிடிச்சி கொடுத்துடணும் பார்த்துக்க. ஃபஸ்ட்டு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் இந்த பார்வதியை போட்டு ஒத்த ஒத்தனை உதச்சி அவன் கடையை தாறுமாறாக ஆக்குறான் பாரு. அதுதான் கரெக்டு. என்ன எல்லாம் நம்மளை இந்த தெரு ஃபுல்லாக கத்தி எடுத்து குத்திக்கிட்டு எம்மா அசிங்கப்பட்டு நம்ம ஒடியாந்தோம். மானம் திரும்ப கிடைக்குமா? போன மானம் எல்லாம் பண்ணி தான் ஆகணும். வா. ஆமாம் அக்கா, நானே பொறுமையாக போகிற ஆள். ம் இந்த மாதிரி பண்ணிவிட்டானே அந்த எடுப்பட்டவன். நம்ம சயா சொல்கிறது கரெக்டு தான், பண்ணி தான் ஆகணுக்கா.